வணக்கம் dpk talks. சரிகமபால செந்தமிழன் சின்னு அவர்கள் இறுதிப் போட்டிக்கு வரைக்கும் வந்து மூன்றாவது பரிசு வெற்றி பெற்றிருந்தார். இவரை பற்றி தெரியாத சில தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செந்தமிழன் அழைக்கப்படுற சின்னு அவர்கள் கரூர் மாவட்டம் பரமத்தின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர். முறையாக எந்த ஒரு இசையுமே இவர் கற்றுக்கல. இவங்க அப்பா, அம்மா, தாத்தான்னு எல்லாருமே நல்லா அழகாக பாடக்கூடியவங்கன்னு ஊர் பொதுமக்களே சொன்னதுனால இவருமே ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருந்திருக்காரு. அப்போது டிவி, யூடியூப்லாம் பார்த்து வீடியோவும் பார்த்து பாடலை எப்படி பாடணும்னு கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காரு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்த சின்னு அவர்கள் ஒர்க் ஷாப்பில் வெல்டர் வேலைக்கு தான் போயிருக்காரு. அப்போது செந்தமிழன் அவர்கள் பாடின பாட்டை வேலை செஞ்ச ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணி சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிட்டாரு. அதுவும் செந்தமிழன் அவர்களுக்கே தெரியாமல் அப்லோட் பண்ணிட்டாரு. இது செம வைரலாகவே, ஓ நம்ம பாடினா இப்படி பிரபலமும் ஆகலாம்னு நினச்சி இவர் இன்ஸ்டாகிராமில் ஓப்பன் பண்ணி பல பாடல்களை பதிவிறக்கம் செஞ்சிட்டு இருந்தார். சரி, ஏதாவது ஆடிஷன்லேயும் போய் கலந்துக்கலான்னு இவர் கலர்ஸ் தமிழில் சிங்கிங் ஸ்டார்னு ஒரு ஒரு ஷோவில் போய் கலந்துருக்காரு. அங்கே ஃபைனல் வரைக்கும் போனாலுமே இவர் வின் பண்ணல. அதே போல் இவரோட அடையாளமும் பெரிதாகலை. அப்போதான் இவருக்கு சரிகமபால வாய்ப்பு கிடைச்சிது. அதை ரொம்பவும் முறையாக பயன்படுத்திட்ட இவர் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இறுதிப் போட்டிக்கு வரைக்குமே வந்திருக்காரு. முன்னாடி வெல்டிங் பட்டறையில் ஒரு வெல்டராக வேலை செஞ்சுட்டு இருந்த செந்தமிழன் அவர்களுக்கு இப்போது துபாயில் வேலை கிடச்சிருக்கு. அதுவும் எட்டு லட்ச ரூபாய் மேலே சம்பளத்தில் இப்போது ஒரு, அதுவும் சின்னு அவர்களோட ரசிகர் ஒருத்தர் இப்போது அவருக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காரு. மென்மேலும் அவர் மிகப்பெரிய அளவில் வளரவும் அவர் பின்னணி பாடகராகவும் dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.